ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா முகலிவாக்கம்ல இருக்க சுடர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம் மக்களே. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ்லாம் செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஏசிக்கு தனியாக, நான் ஏசிக்கு தனியாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. ஏசிக்கு தனி பில், நான் ஏசிக்கு தனி பில் மக்களே. நேராக கிச்சன் போனோம். அண்ணன் பிரியாணி அடிச்சிட்டு இருந்தார். பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருந்தது. பார்த்தீங்கன்னா அது ஒரு 40 கிலோ அண்டால பிரியாணி அடிச்சிட்டு இருந்தார் மக்களே. பார்சலுக்கு தான் அடிச்சிட்டு இருந்தார். நம்மளும் நேராக உள்ளே போய் உட்காந்து மெனு கார்டை ஓப்பன் பண்ணோம். ஸோ என்ன நல்லாயிருக்கும்னு ஃபஸ்ட்டு கேட்டோம். இவங்க வந்து சாசி லாலிபாப்பும் சிக்கன் மஞ்சூரியனும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சாசி லாலிபாப் ஒன்று வாங்கினோம். பார்க்கவே செம்ம டெம்டிங்கு. அதுக்கப்புறம் மஞ்சூரியன் ஒன்று வாங்கினோம். அதுவும் செம்ம டெம்டிங்காக இருந்தது. சரி டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மஞ்சூரியன் எடுத்து பிளேட்டில் வச்ச மக்களே. பிளேட்டில் வச்சு டேஸ்ட் பண்ணால் மஞ்சூரியன் அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு. அதே போல் சாசி லாலிபாப் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் சிக்கன் கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணோம். இந்த சால்னா ஊற்றி இந்த சிக்கன் கொத்து பரோட்டா சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்த மக்களே. அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு. அப்புறம் ஒரு ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று வாங்கினோம் மக்களே. அது பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டு கடையில் என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இருந்தது. பட் ரேட் மட்டும் பார்த்திங்கன்னா 175 ருபீஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கன் ஃப்ரைடு பிரியாணின்னு சொன்னாங்க. ஒரு கடாயில் சிக்கன் பிரியாணியை போட்டு ஃப்ரை பண்ணிடுறாங்க. சிக்கன் 65 பீஸை உள்ளே வச்சுறாங்க மக்களே. இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட்டோம். இதுக்கே பார்த்திங்கன்னா 1500 ரூபா பில்லு வந்துச்சு. நீங்கள் பட்ஜெட்டில் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இங்கே வராதிங்க. டேஸ்ட் வைஸ் ஒர்த்து மக்களே. பட்ஜெட்டில் சாப்பிட முடியாது.